அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tally Primeல வந்து எப்படி வந்து நம்ம Ledgers வந்து உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி மொத்தம் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லி தர போகிறேன். ஸோ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்கள் சிஸ்டத்தில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கம்பெனி அப்படின்னு துவங்கும் போது முதல்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் முதல்ல என்ன செய்யணும், கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இந்த எக்ஸாம்பிள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ராமு அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு டென் தௌசண்ட் என்ன செய்கிறாங்க, ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ராமு வந்து கிவராக இருக்கிறாங்க, கிரெடிட் the giver. And வந்து என்னென்னா கேஷ் இன் ஹேண்ட் அப்படிங்கிறது வந்து டெபிட் what comes in, சரியா? உள்ளே வரக்கூடியது என்னதுன்னா கேஷ். ஸோ அப்போ அந்த ரெண்டும் தான், இதை ரெண்டை வச்சுட்டு தான் முதல்ல வந்து நம்ம எப்படி டேலியில் Ledger வந்து கிரியேட் பண்ணுறத, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக நம்ம வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தொடர்ந்து கவனிங்க. Tally Prime வந்து முதல்ல ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கண்டினியூ இன் எஜுகேஷனல் மோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணதுனால ஒரு கம்பெனி வந்து என்ன இருக்குது, ஆல்ரெடி ஓப்பனில் இருக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, எஃப் த்ரீ அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அல்லது கம்பெனிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஷட் கம்பெனி அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ராம் இந்த கம்பெனியை வந்து என்ன செய்யணும், இன்னொரு தடவை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணிங்கன்னா என்ன செஞ்சிடும், எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிடும். இப்போ நான் ஒரு கம்பெனி வந்து கிரியேட் பண்ண போகிறேன். எப்படி கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா, புதுசாக வந்து ஒரு ஃபோல்டரை வந்து உருவாக்கிக்கிறேன். நான் கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண போகிற அந்த கம்பெனியை வந்து என்ன செய்கிறேன், இதுக்குள்ளே நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணுறேன், நான் டி கோலனில் போயிட்டு ஒரு ஃபோல்டரை வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து உருவாக்குறேன். ஸோ அதுக்கு என்ன நேம் வைக்கிறேன் அப்படின்னா, my data அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டரை வந்து என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் உருவாக்கி வச்சுக்கோங்க. உருவாக்கி வச்சுட்டு இப்போ டேலிக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், செலக்ட் ஃப்ரம் டிரைவ் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ அதில் டி கோலனில் my data அப்படிங்கிற ஃபோல்டரை வச்சுட்டு ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ கிரியேட் கம்பெனி அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, டேரெக்டாக வந்து கம்பெனி கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் கம்பெனி டேட்டா பேத்தில் ஆட்டோமேட்டிக்காக டி கோலன் my company டேட்டான்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கிறது இருக்குது. ஸோ இதில் செலக்ட் ஃப்ரம் டிரைவ் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே டி கோலனை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே my data அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போது நீங்கள் புதுசாக உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஃபோல்டர் வந்து இங்கே வந்து வந்துடும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கம்பெனியுடைய நேமை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டைப் பண்ணணும். ஸோ இப்போ ராயல் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், ஒரு கம்பெனி நேம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வேறு எந்த டீட்டெயிலுமே நீங்கள் இப்போதைக்கு அடிக்க தேவையில்லை. ஜஸ்ட் வந்து என்ட்ரு மட்டும் கொடுத்துட்டே வாங்க. இதில் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ரெண்டு லெட்டர் டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே செலக்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா எல்லா டீட்டெயிலுமே என்ட்ரி பண்ணிவிட்டு என்ட்ரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் வந்து அக்செப்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் அக்செப்ட் எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அல்லது என்ட்ரு பண்ணாலோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், உங்கள் கம்பெனி வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப். இது வந்த உடனே என்ன ஆகும்னா மெயின்டைன் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதாவது கம்பெனி ஃபியூச்சர்ஸை மாற்றுறது. இதில் வந்து மெயின்டைன் இன்வென்ட்ரி அப்படிங்கிற ஆப்ஷனில் என் அப்படின்னு என்ஓ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி எனேபிள் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்லையும் என்ன பண்ணிக்கோங்க, நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து எஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இப்போ பாருங்கள் கம்பெனி கிரியேட் ஆகிடுச்சு. அதை வந்து நான் டி கோலனில் போய் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஸோ கம்பெனியும் கிரியேட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லெட்ஜரை வந்து நம்ம உருவாக்க போகிறோம். ஸோ அதுக்கு க்ரியேட் அப்படிங்கிற ஆப்ஷனில் லெட்ஜர் அப்படிங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணணும். கேட்வே ஆஃப் டேலியில் க்ரியேட்டுங்கிற ஆப்ஷனுக்கு வந்து லெட்ஜர் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு ஸோ மொதல் லெட்ஜர் வந்து நேம் வந்து ராமு கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அண்டரில் வந்து சிஏபி அப்படின்னு ஆல்ரெடி கேபிட்டல் அக்கௌண்ட்னு இருக்கும். கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓப்பனிங் பேலன்ஸில் அந்த டென் தௌசண்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ டென் தௌசண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ கொடுத்துட்டு எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செஞ்சுக்கிறேன், நான் வந்து ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா ஜஸ்ட் எஸ்கேப் அப்படிங்கிற அந்த கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அகெயின் ஒரு தடவை எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா மெயின் ஸ்க்ரீனுக்கு வரும், கேட்வே ஆஃப் டேலிங்கிற ஸ்க்ரீனுக்கு வரும். இதில் கிரியேட்டுக்கு பதிலாக அல்டர் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஏன் அல்டர் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா, கேஷ் இன் ஹேண்ட் அப்படிங்கிற லெட்ஜர் வந்து ஆல்ரெடி கிரியேட் ஆகிருக்கும். ஸோ அதனால் லெட்ஜர் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக கேஷ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே டிஃபால்ட்டாக எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து ஓப்பனிங் பேலன்ஸில் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டென் தௌசண்ட் போட்டிருக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஸோ நம்ம வந்து கேஷ்லேயே என்ன செய்யணும், டென் தௌசண்ட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டேலி ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப். இப்போ என்ன ஆகுதுன்னா, ராமு கேபிட்டல் அக்கௌண்ட்டில் டென் தௌசண்ட் போட்டாச்சு, கேஷ்லேயும் டென் தௌசண்ட் போட்டாச்சு. ஸோ ரெண்டு ஈக்குவல் ஆகிடுச்சு. ஓகே, இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரிப்போர்ட்ஸு கீழே பேலன்ஸ் ஷீட் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ இதில் நம்ம நம்ம ஸ்டோர் பண்ண நம்ம க்ரியேட் பண்ண அந்த லெட்ஜருக்கு தகுந்தபடி இங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த Ledgers வந்து க்ரியேட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்டர் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா அந்த மெயின் ஸ்க்ரீனுக்கு வந்துடும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டேரெக்டாக வந்து டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எஃப் ஃபைவ் லெட்ஜர் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த லெட்ஜர் வைஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ நம்ம என்னென்ன லெட்ஜர்லாம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோமோ ஸோ அது எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிடும், இது வந்து காட்டிடும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப். ஸோ இப்போ எஸ்கேப் கொடுத்ததுக்கு அப் எஸ்கேப் கொடுத்துட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக மெயின் ஸ்க்ரீனுக்கு வந்துடுவீங்க. இப்போ இன்னொரு லெட்ஜர் வந்து நான் வந்து என்ன செய்கிறேன், புதுசாக வந்து க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் லெட்ஜர் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ கேஷ் பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், ஒரு லெட்ஜர் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அண்டர் அண்டரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட் பியூஆர் அப்படின்னு அடித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், பர்ச்சேஸ் அக்கௌண்ட் செலக்ட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறமா ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா கேஷ் என்கிட்ட இருக்கிற டென் தௌசண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். கேஷ் பர்ச்சேஸ்ன்னு போட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு போட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இது வந்து ஒரு லெட்ஜர் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு, கேஷ் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அகெயின் நீங்கள் என்ன பண்ணணும், அல்டர் அப்படின்னு போகணும். ஸோ இப்போ லெட்ஜரில் போயிட்டு கேஷில் போயிட்டு ஸோ நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ஒரு கேஷ் பர்ச்சேஸ் பொருள் வாங்கியிருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற டென் தௌசண்ட்லேருந்து ஸோ ஃபைவ் தௌசண்டாக என்ன செஞ்சிடணும், நீங்கள் வந்து இதை சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இப்படி சேஞ்ச் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் எஸ்கேப் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வழக்கம் போல் அந்த பேலன்ஸ் ஷீட் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து இந்த உங்களுக்கு வந்து ரைட் சைடில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மெனு வந்து புதுசாக வந்து உருவாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு நம்ம பர்ச்சேஸ் மட்டும் பண்ணியிருக்கிறதுனால கிராஸ் லாஸ் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பர்ச்சேஸ் மட்டும் தான் இருக்குது, இன்னும் சேல்ஸ் பண்ணலை. ஸோ அகெயின் இப்போ இந்த இது பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும், எஸ்கேப் கொடுக்கணும். அகெயின் அதே மாதிரி டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு அதே மாதிரி என்ன பண்ணணும், நீங்கள் அந்த லெட்ஜர் வைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நான் க்ரியேட் பண்ண புது Ledgers வந்து இங்கே காட்டியிருக்கும். ஸோ இதுதான் வந்து முத ரெண்டாவதாக பண்ண வேண்டிய, முதல்ல என்ன பண்ணோம், ஒரு கேபிட்டல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு லெட்ஜர் வந்து புதுசாக நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ க்ரியேட் அப்படின்னு கொடுத்துட்டு கேஷ் சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி வைக்கிறேன். இப்போ பர்ச்சேஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் என்ட்ரி பண்ணிட்டேன். இப்போ அதே மாதிரி கேஷ் சேல்ஸ்ன்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து அண்டரில் எஸ்ஏ அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணோம், ஓப்பனிங் பேலன்ஸில் இப்போ ஏற்கனவே வந்து நம்ம ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு என்ன செஞ்சிடறேன், நான் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெக்கார்டை காட்டுறேன். ஸோ இப்போ ஒரு என்ட்ரியை நான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். இப்போ நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு போட்டதுனால ஸோ இதுக்கு ஈக்குவலண்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அல்டரில் போயிட்டு கே அந்த லெட்ஜரில் போயிட்டு அந்த கேஷ் அப்படிங்கிறதுல வந்து இந்த டுவெண்ட்டி தௌசண்டை என்ன பண்ணணும், இங்கே வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணும்போது அமௌண்ட் வந்து உள்ளே வந்துடும். ஸோ அதனால் அது தகுந்தபடி நான் என்ன செய்கிறேன், கேஷை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வர்றேன். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அகெயின் நீங்கள் அதே மாதிரி அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸில் போய் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ எப்படி கிடச்சது அப்படிங்கிறத நீங்கள் மொத்தத்துலேயே நம்ம வந்து பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட்க்கு பண்ணிவிட்டு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு சேல்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி அது வந்து காட்டியிருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நான் சொல்லிக் கொடுக்குற எல்லா ஸ்டெப்பையுமே வந்து உங்களுக்கு நான் நோட்ஸாகவே நான் வந்து இதில் போட்டிருக்கிறேன் வெப்சைட்டில். ஸோ அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக கூட நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ நேமில் ஃபர்னிச்சரில் ஃபிக்ஸட் அசெட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு ஃபிக்ஸட் அசெட் வாங்குறேன். சரியா? ஃபர்னிச்சர் வாங்குறேன். ஸோ ஃபர்னிச்சர் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து ஃபர்னிச்சர் வந்து வாங்குற மாதிரி ஒரு என்ட்ரி போடுறேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெலிஃபோன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ஜர் கிரியேட் பண்ணுறேன். ஸோ அதில் அதே மாதிரி அண்டர் அப்படிங்கிற இடத்துல ஐஎன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே போதும், இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு அடிங்க. ஸோ அகெயின் அதே மாதிரி ஓப்பனிங் பேலன்ஸில் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் போடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு என்ட்ரி தனித்தனியாக போடுறேன். ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில் பில் பெய்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அண்டரில் இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ். ஸோ இதுலேயும் ஒரு அமௌண்ட்டை வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா என்ட்ரி பண்ணுறோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு மட்டும் போடுறோம். மொத்தத்தில் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ன பண்ணியிருக்கோம் இப்போ வந்து லெட்ஜரில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம், அதாவது எக்ஸ்ப எக்ஸ்பெண்டிச்சர் ஆன மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், அதே சேம் ஸ்டைலில் என்ன பண்ணணும், அல்டரில் போகணும், லெட்ஜரில் போகணும், கேஷில் போகணும். ஸோ நான் அங்கே பண்ணியிருக்கிறது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லெஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ லெஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் இப்போ இதுலேருந்து எஸ் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி என்ன பண்ணணும், நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸையும் பாருங்கள். ஸோ அதுமாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸை செக் பண்ணும்போது இப்போ நமக்கு வந்து ப்ராஃபிட் என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ ஏன்னா வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா மற்ற ஃபிக்ஸட் அசெட்ஸு ஸோ இது எல்லாமே வாங்கினதுனால கொஞ்சம் வந்து அதோடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இதே சேம் நீங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இங்கேருந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ அந்த ப்ராஃபிட் அண்ட் லா ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி டீலர் டிஸ்பிளே ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் லெட்ஜர் வைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஸோ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிற எல்லா லெட்ஜர்ஸுமே வந்து காட்டிடும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எப்படி லெட்ஜர் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்தீங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான், இந்த மாஸ்டரில் க்ரியேட்டில் போய் பண்ணணும், அவ்வளோதான். சரியா? இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் என்ன செய்கிறேன், மாஸ்டரில் அல்டரில் கேஷில் என்ன பண்ணுறேன்னா ஒரு அமௌண்ட்டை தவறுதலாக என்ன செய்கிறேன், நான் வந்து என்ட்ரி போடுறேன். சரியா? இப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸோ இப்போ நீங்கள் வந்து அதே டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ட்ரையல் பேலன்ஸில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஃப்ரென்ஸ் இன் ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டிடும். ஏன்னா நீங்கள் ஏதாவது இப்போ நம்ம ஃபைவ் தௌ அமௌண்ட்டை நீங்கள் தவறுதலாக நீங்கள் என்ட்ரி பண்ணிங்கன்னா ஸோ அப்போ டேலி ஆகலை அப்படின்னா ஸோ இங்கே தான் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இப்போ அக்செப்ட் பண்ணிங்கன்னா இந்த இஷ்யூ வந்து அங்கே வராது. இப்போ வெளியே வாங்க, again display more reports, trial பேலன்ஸில் போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து அந்த டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ அப்போது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போதைக்கு வந்து Ledger எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ எப்படி வந்து நீங்கள் ட்ரையல் பேலன்ஸ்லேயும் நம்ம வந்து எந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது நான் சொல்லிக் கொடுக்குறது வேகமாக இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் என்னுடைய W W dot Ramakayal computer education dot com அந்த வெப்சைட்டில் ஸோ இந்த வீடியோ இந்த இந்த வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அதுலேயே நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ நான் சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையுமே நான் செஞ்சு காட்டியிருப்பேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்தும் கூட நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்களே பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இது ஏதாவது இதில் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.